பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை பார்ப்பது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுத்த தேவ வார்த்தை புலம்பல் 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னு சொன்னா, கைவிடாத ஆண்டவர், என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். எவ்வளோ பேர் மனைவி புருஷனை கைவிட்டு போறதை பார்க்குறோம், புருஷனை மனைவி கைவிட்டு போறதை பார்க்குறோம், பிள்ளைகள் பெற்றோரை கைவிடுகிறத பார்க்கிறோம். உண்மைதானே? ஆனா நம்ம ஆண்டவர் கைவிடாத ஆண்டவர். அது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, நம்முடைய ஆண்டவர் என்றென்றைக்கும் உன்னுடைய சரீரத்துல உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை கைவிடாத ஆண்டவர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் ஆகாரவை கைவிட்டு போயிறார். வனாந்தரத்தில் விட்டுட்டு நீயும் உன் பையனும் எங்காவது போய் பிழைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி விட்டுட்டு போறாங்க. விட்டுட்டு ஆபிரகாம் விட்டு போறாரு. ஆனா ஆண்டவர் ஆகாரையும் அவங்களுடைய மகனாகிய இஸ்மவேலை விட்டாரா? அவர் கைவிடல. தேவனுடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். அவர் கைவிடாத தேவன். நம்ம கரத்தை அவர் பிடித்து கொள்ளும் போது நமக்கு பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவரத்தில் நம்ம கேட்கணும், ஆண்டவரே என் கரத்தை பிடித்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அவர் கரத்தவே நாம பிடிக்கும்போது சில நேரத்துல நாம அவருடைய கரத்தை விட்டு போயிடுறோம். உண்மைதானே? ஆனா நாம அவரிடத்துல என்ன நம்ம கேட்கணும், ஆண்டவரே என் கரத்தை பிடித்து கொள்ளுங்கப்பா, உங்க கரம் ஆசீர்வதிக்கப்பட்ட கரம், உங்க கரத்தினால என்னை பிடிச்சு நடத்துங்கப்பா. கரம் பிடித்துகிற ஆண்டவரே கரம் பிடித்து நடத்துங்கப்பா. ஆண்டவரத்தில் நம்ம கேட்கணும். யாரோ ஒரு கரங்களை பிடிச்சுன்னு போறோம், ஒரு நாளைக்கு அவங்க விட்டுட்டு போயினே இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஆண்டவர், எனக்கு அன்பானவர்களே, ஒரு தகப்பன் ஒரு சின்ன பிள்ளைய நடக்க கற்றுக் கொடுக்கும்போது அந்த சின்ன பிள்ளைனுடைய கையை பிடிச்சு தகப்பன் என்ன பண்றாருன்னா, நடப்பதற்காக கற்றுக் கொடுக்கிறார். உண்மைதானே? ஒருவேளை அந்த தகப்பன் அந்த சின்ன பிள்ளைய கரம் பிடித்து நடத்தும் போது காலு தவறி வழுக்கி கீழே விழும்போது என்ன பண்றாங்க? அப்படியே பிடிச்சு தூக்குறாங்க. உண்மைதானே? கைவிட மாட்டார் அவர், என்றைக்கும் கைவிடவே மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். போல நம்ம ஆண்டவருடைய கரத்துல நம்முடைய கரம் இணைந்திருக்கும் போது அவர் நம்மளை ஆசீர்வாதமான வழியில நடத்துவார், வெளிச்சமான வழியில நடத்துவார், சமாதானமான வழியில நடத்துவார், சந்தோஷமான வழியில நடத்துவார். அவருடைய கரத்துல நம்முடைய கரம் இணைந்திருக்கணும். கரம் பிடித்து நடத்துங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்லணும். அதுதான் பெரிய ஆசீர்வாதம். கர்த்தருடைய கரம் தான் உண்டாக்கினது. அவருடைய கரம் தான் நம்மளை உண்டாக்கி நம்மளை எவ்வளவு அழகாக வச்சிருக்கிறது. புரியுதுங்களா? அவருடைய கரத்துல சகலமும் இருக்கிறதுனால அவரை கரம் பிடித்து நீ நடக்கும்போது அவருடைய கரம் நீ பிடித்து கொள்றதை காட்டிலும் உன்னுடைய கரம் ஆண்டவர் பிடித்து கொள்ளணும். அப்பதான் பாவமான வழியில் நம்ம போகவே முடியாது, தப்பான வழியில் நம்ம போகவே முடியாது. ஒருவேளை போவதற்கு நீ ஆசைப்பட்டாலும், அந்த எண்ணங்கள் உனக்கு வந்தாலும், அவருடைய கரம், ஆண்டவருடைய கரம், கர்த்தருடைய கரம், இயேசுடைய கரம் உன்னை பிடித்து இழுக்கும், உன்னை போக விடாது. இந்த வார்த்தையை கேளு. ஆண்டவர் ஒரு காலம் உன்னை கைவிடவே மாட்டார். சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் ஒரு காலம் உன்னை கைவிடவே மாட்டார். தம்பி, தங்கச்சி, ஆண்டவர் ஒரு நாளும் உன்னை கைவிடவே மாட்டார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் பிதாவே, இந்த செல்லக்குமார இயேசு நாமத்தாலே ஸ்தோத்திரம் துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே, எங்களை உம்முடைய கரத்தினால பிடிச்சு நடத்துங்கப்பா, உங்க விருப்பமான வழியில நடத்துங்கப்பா.
உமக்கு இஷ்டமான வழியில நடத்துங்கப்பா. உம்முடைய நாமமே மகிமைப்படணும். கரம் பிடித்து நடத்தி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. நீங்க எங்க கரம் பிடித்து நடத்தும் போது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்ப்பா. எங்களுக்கு எந்த பிரச்சனை வராதுப்பா. எங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆசீர்வாதமும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும்பா. எங்களை உம்முடைய கரத்தினால, உம்முடைய அன்பான கரத்தினால எங்களை பிடிச்சு நடத்துங்கப்பா. நாமத்து மகிமை. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.